சொல்லி பேசுறாங்க, அது தவறு அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், ஒரு ஒரு பூச்சாண்டி காட்டுறாரு. என்ன தெரியுமா, இப்படி பேசுறவங்க எங்க இருக்காங்க தெரியுமா? எகிப்துல எங்க இருக்காங்க தெரியுமா? சிறைச்சாலைகள் நிரம்பி வழின்னு இருக்கு. அது சொல்றாரு எடுத்தோடனே. எதுக்குன்னா அந்த புக்கை எடுத்து பாத்துறாதீங்க. அது சொல்றாரு. போட்டாங்க, ஜெயில போட்டாங்க. ஏன் போட்டாங்க தெரியுமா? அப்படி ஒரு புக் எழுதணும், அப்ப புக் எப்படி இருக்குன்னு பாத்துங்கிற. ஜெயில போடுற புக்கு தப்பான புக்குன்னு யாருங்க சொன்னாரு? ஜெயில போடுற புக்கு தப்பான புக்கா? இப்ப யூசுப் நபி ஜெயில தான் இருந்தார், அவர் வச்சிருந்த புக்கு தப்பான புக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊர் நீக்கம் செய்யப்பட்டாங்க, அவர் வச்சிருந்த புக்கு தப்பான புக்கா? உலகத்துல வந்து அரசர்கள் தண்டனை கொடுத்தா அந்த புக்கு தப்பான புக்கா? தப்பான புக்குக்கும் தண்டனை கொடுக்கப்படும், அதுல மாற்று கருத்து இல்லை. பார்க்கணும்ல, குறைஞ்சபட்சம் அந்த புக்கு என்னதான் சொல்லுது அப்படின்ட்டு. முதல்ல மிரட்டுறாரு, மிரட்டிட்டு மீறியும் கவனம் போயிடக்கூடாது இல்ல, அதுக்கப்புறமும் கலிமாவுக்கு என்ன விளக்கம் தேடிடக்கூடாது இல்ல. தேடினா அவர் சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு என்னன்னாமோ அதுல வருது. அது அது தனி சப்ஜெக்டாவே பேச வேண்டியதா இருக்கு, அந்த அளவுக்கு விஷயம். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க ஏமாத்துறாங்க. அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். எனவே இன்று அது இது என்னன்னா, இறுதியில் அல்லாஹ்வின் தீர்ப்பு வந்து விட்டது. எது வரைக்கும் இந்த ஸ்டேஜில் நீங்க இருந்தீங்க? அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வர்ற வரைக்குமே உங்களுடைய நிலைமை இதுதான், மாற்றமே இல்லை. அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வர்ற வரைக்கும் நீங்க இப்படியே தான் செயல்பட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றோம். அல்லாஹ்வுடைய தீர்ப்புனா எது? இது பல விஷயத்தை அடங்கும். ஒண்ணு, நமக்கு வர்ற மௌத்து, அது அல்லாஹ்வுடைய தீர்ப்பு வந்துருச்சுன்னா இப்படிதான் இருந்தோம், நம்ம டைம் முடிஞ்சிருச்சு. இன்னொன்னு, இஸ்லாம் ஜெயிச்சிருச்சு, இப்போ நம்ம வேலை என்ன? ஜெயிச்சதுக்கு அப்புறம் என்ன வேலை? வேலை இல்லை. ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஜாலி தான், வெறும் அமல் செஞ்சுட்டு உட்காந்து. அந்த ஸ்டேஜ் தான் அமல் ஸ்டேஜ். அதாவது என்ன சொல்றது, நஃபிலான அமல்கள், ஈத்திகாஃப்கள், தவ அதிகமான உம்ராக்கள், அதிகமான ஹஜ்ஜுகள், அதுதான் அந்த ஸ்டேஜ். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் கடமையான தொழுகை போதும். திரும்பி மூணு வாட்டி ரிப்பீட் பண்றேன், சில பேருக்கு புரிய மாட்டேங்குது. கடமையான அனைத்து வழிபாடுகள் தேவை, உபரியான வழிபாடுகள் இந்த கட்டத்துல தேவை கிடையாது. அதை விட சிறந்தது கல்வியை தேடுவது, அதை விட சிறந்தது அல்லாஹ்வுடைய தீனை, ஆன்மீக அரசியலை மேலோங்க வைப்பது. யாரெல்லாம் பேசுறீங்க நீங்க ஆன்மீக அரசியல்? அசல் ஆன்மீக அரசியல் உலகத்துக்கு கொடுத்தது யாரு? அல்லாஹ் இல்லையா? அல்லாஹ் சேலஞ்ச் பண்றான், என்னை தவிர வேற எவன்டா தீனை கொடுத்துருக்காங்க. அல்லாஹ் சொல்றான்ல பதினொன்றாம் அதிகாரத்துல, உங்களில் மார்க்கத்தை சொல்ற கடவுள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறான். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் மேட்ரு. அப்ப நேரங்களை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அதிகமா செலவு பண்ணணும். இப்ப அல்லாஹ்வுடைய மா வாக்கு வர்ற வரைக்கும், வர்றதுக்கு முன்னாடி செலவு பண்ணுங்க. சரி, வாக்குக்கு அப்புறம் பிறந்துட்டாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இதுக்கு ஒரு இடம் பேசுவோம். அப்போ பின்னாடி வரவங்களாம் வேஸ்டா? பின்னாடி வரவங்களாம் வேஸ்ட்னு சொல்லலையே.
யார் யார் எப்போ பிறந்தீங்க அப்ப ஆக சிறந்த ஆவிதா இருங்க, அதுதான் சிறந்தது. பின்னாடி பிறந்துட்டீங்களா, குலஃபாய் ராஷிதீன் கண்ணை திறந்து பாக்குறீங்களா, இந்த பக்கம் அபூபக்கர் இருக்காரா, பக்கத்துல சாது பின் அபி வக்காஸ் இருக்காரா, இப்போ குர்ஆன ஓது, இங்க இப்படிதான் நீ பீட் பண்ண முடியும். இப்போ உட்காரு, காபத்துல தவாஃப் செய், ஈதிகாஃப் உட்காரு, இந்த இடத்துல அமல் செய், சுப்ஹானல்லாஹ் சொல்லு, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லு, என்னென்ன சடங்கு இருக்கு எல்லாத்தையும் கத்துக்கோ. இது இப்போ பின்னாடி வர்றவங்களே அல்லாஹ் சொல்றேன், ஏமாத்த மாட்டான், அவங்களுக்கும் இருக்கு கூலி பின்னாடி. ஏன்னா எப்போ பிறந்தாங்கிறது மேட்டர் இல்ல, நாம பிறக்கும் போது பூமியில என்ன வேலை இருக்கு அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்படிதானே? நாம பிறக்கும் போது என்ன வேலை அதை உணர்ந்து செய்யணும். ஒரு ஆளை சொல்றோம், ரெண்டு பேருக்கு இப்போ நாலஞ்சு பேரை சொல்லிட்டோம், இந்த மாதிரி இந்த தரையை வந்து சுத்தம் பண்ணி இது பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன? கூட்டுறது, பெருக்கிறது. ரெண்டாவது ப்ராசஸ் என்ன? தண்ணி போட்டு கழுவுறது. மூணாவது ப்ராசஸ் என்ன? துடைக்கிறது. இப்போ உள்ள வந்த உடனே இப்போ மூணு பேர் வந்துட்டாங்க. ஒரு ஆள் கையில விளக்குமாறு இருக்கு, ஒரு ஆள் கையில தண்ணி பக்கெட் இருக்கு, ஒரு ஆள் கையில தொடச்சி வச்சிருக்கேன். இப்போ இந்த ப்ராசஸ் பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ப்ராசஸ் பாருங்க. தொடச்சதுக்கு அப்புறம் ஒருத்தன் தண்ணி ஊத்துறான், மாத்தி செய்யறான். இப்ப இதுதான் நாம பண்ணிட்டு இருக்கோம், இந்த கூத்து தான் நாம பண்ணிட்டு இருக்கோம். அமல்களை சீர் பண்றது, மசாயில் பேசுறது, பேசுனாங்க சஹாபாக்கள், மாற்று கருத்து இல்ல. எப்போ பேசுனாங்க? தாருல் அர்கம்ல உட்காந்து ஆட்டுறதா நீட்டுறதான்னு பேசுனாங்களா? அந்த இடத்துல உட்காந்து நகம் வெட்டுறதுடைய சுன்னத்துகளை பேசிட்டு இருந்தாங்களா? அது டைம் வேலை முடிஞ்சிருச்சு, அசல் வேலை முடிஞ்சிருச்சு. என்னைக்கு வந்து இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன்னு அல்லாஹ் சொல்றான்னா அசல் தினம் வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கு அப்புறம் தானே ரசூல்லா கேட்கறாங்க, என்கிட்ட இருந்து மார்க்கத்தை படிச்சீங்கன்ட்டு. அந்த கர்பலாவில் அந்த கடைசி நபிசுல்லா சொல்லமுடைய வஃபாத்துடைய அந்த காலகட்டத்தை பேசும்போது சொல்ற, ரசூல்லாவுடைய மரணத்திற்கு சில மாதங்களுக்கு முன் அப்போதான் சொல்றாங்க, என்கிட்ட இருந்து அமல்களை கத்துக்குங்க. தொழுகை எப்ப சொன்னாங்க? என்னை எவ்வாறு தொலை கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். எப்போ கத்துக்க சொன்னாங்க? எப்போ சொன்னாங்க? அப்போதான் சொன்னாங்க. வாயில் பின் ஹுஜர் யாரு? மக்கா வெற்றிக்கு அப்புறம் இஸ்லாத்துக்கு வர்ற நபி தோழர். அவர் தான் அறிவிக்கிறாரு என்ன எவ்வாறு தொலை கண்டு. அவர் தொழுகை முறை யார் சொல்றாரு? அவர் தான் சொல்றாரு. அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கு தொழுகை தெரியாதா? அதெல்லாம் விடுங்க. இஸ்லாம்னா என்னன்னு எப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கத்துக் கொடுக்குறாங்க? மக்கா வெற்றிக்கு அப்புறம் வர்றாரு. அந்த அந்த கிளாஸ் எப்போ நடக்குது? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, ஈமான் இதெல்லாம் எப்போ நடக்குது? மக்கா வெற்றிக்கு அப்புறம். அது என்ன சொல்றாங்க? உங்களுடைய மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுத் தருவதற்காக ஜிப்ரீலை அல்லாஹ் அனுப்பியிருக்கான். தொழுகை தெரியாம தான் பதினெட்டு வருஷமா இஸ்லாத்து இருக்காங்களா? இந்த இடத்துல என்ன கிளாஸ் அது? அது என்ன டியூஷன் அது? அது தனி மேட்டர். அந்த ஒரு ஹதீஸ் தனியா பேசணும், அது சும்மா இல்லை. அது சொல்ற மேட்டர் இல்லை, அது வேற மேட்டர். அது சும்மா வந்து அப்படியே வந்தாங்க அப்படி வந்தாங்க, அது நமக்கு டான் டான் பதில் சொல்லுவோம். அஞ்சு கடமை, ஆறு நம்பிக்கை, இல்லை சும்மா வேதங்கள் நம்புவது, வன இதெல்லாம் இதெல்லாம் எழுதி கொடுத்தா ஜெயிச்சிருவோமா? அதெல்லாம் கிடையாது. வேற அவருடைய ஹிக்மத் என்ன?
அது வேற கிளாஸ். அது அது என்ன கிளாஸ், அது எப்படி புரிய வச்சாங்க இன்ஷால்லா டீட்டெயிலாக பேசுவோம். விஷயம் என்னன்னா, இப்ப எந்த நேரத்துல எதை செய்யணும்? அப்ப அல்லாஹ்வுடைய வாக்கு மேலோங்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பணிகள் எது, அல்லாஹ்வுடைய வாக்கு வர்றதுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய பணிகள் எது, இது டிஃபரெண்ட் இருக்கும். இந்த அறிவு இருக்கணும். இல்லைன்னா தவறான நேரத்துல தவறான வேலை செஞ்சு நன்மை சம்பாதிக்க மாட்டீங்க, பாவத்தை தான் சம்பாதிப்பீங்க. ஒருத்தன் உயிர் போயிட்டு இருக்கு, இந்த இடத்துல உங்களுடைய தொழுகை நீங்க தொழுதுட்டு இருக்கீங்க, ரத்தம் ஓடிட்டு இருக்கு, இந்த இடத்துல உங்க தொழுகை ஏற்கப்படுமா? ரோட்ல ஒருத்தன் போயிட்டு இருக்கான், ஒருத்தனுக்கு அடிபட்டு கிடக்குறான், தொழுகையுடைய நேரம் ஜும்மாவுடைய நேரம்னு வச்சுங்க. இந்த இடத்துல உயிரை காப்பாத்துறது மார்க்கமா, தொழுகை போறது மார்க்கமா? உங்க தொழுகை தூக்கி மூஞ்சில சுருட்டி எறிவான் அல்லாஹ். அதெல்லாம் மேட்டர் இல்லை, உயிரை காப்பாத்துறது தான் மார்க்கம். கேள்வி பாருங்க, மதவாதிகள்லாம் வந்துருவாங்க, என்ன இப்படி பேசுறீங்க, அல்லாஹ்வுடைய கடமை, உயிர் அல்லாஹ்வுக்கு, உயிரை கொடுக்க சொல்றீங்க அப்படின்னா. உன் உயிர் கொடு, அடுத்த உயிர் கொடுக்காத, உன் உயிரை கொடு, அடுத்த உயிரை கொடுக்காத. இந்த இடத்துல இப்போ டாக்டர் பத்து மணி நேரம் ஆபரேஷன் நிறுத்தக்கூடாது, மூணு வக்து தொழுகை போவோம். இப்ப என்ன பண்ணணும்? தொழுகை விடணும், ஜீரணமே பண்ண முடியாது. கீழே கமெண்ட் வரும், ஆ பாத்தியா வலி கெடுக்கிறான், என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, இதுதான் இஸ்லாம். அம்பு குத்திச்சு தொழுகை நிறுத்தவே இல்லை, அது அவருக்கு குத்திச்சு நிக்கல, பக்கத்துல இருக்கிறவனுக்கு குத்திச்சுன்னா நிறுத்திருப்பார். அடுத்தவனுக்கு குத்துனா நிறுத்தக்கூடாது பாவா, உனக்கு குத்தும் போது நீ நிறுத்தி, அது உன் விஷயம். அடுத்த பசி உனக்கு பசிக்கும் போது நீ நிறுத்து, பிரச்சனை இல்லை. அடுத்தவன் பசி இருக்கும்போது நீ செய்யாது. சொல்ல என்ன சொன்னாங்க மூமினுக்கு டெஃபினேஷன்? பக்கத்து வீட்டுல ஒருத்தன் சாப்பாடாம இருந்தா நீ மூமினே கிடையாதுன்னு. இங்க ஊரே பட்டினி கிடக்குது, என்ன ஈமான் இது? அப்போ இது இல்ல மேட்ரு. அப்போ வேற இஸ்லாத்தை படிங்க, இஸ்லாத்தை கத்துங்க. களிமா சொன்னா பத்தாது, தொழுகை வெறும் தொழுகை பத்தாது. அதெல்லாம் வந்து தனிநபர் பின்பற்ற வேண்டிய விஷயம். அதை தாண்டி தான் இஸ்லாமே ஸ்டார்ட் ஆகுது. அது வெறும் தூணு கட்டடம் ஆயிரும், தனி மரம் தோப்பாகாதுமா இல்லை. அது மாதிரி வெறும் தூணு கட்டடம் ஆகாது. வெறும் தூணு தூணு வேணும், தூணு வேணும், தூணு வேணும், தூணு வேணும். தூணு எதுக்கு வேணும்னு முதல்ல தெரிஞ்சு, தூணு எதுக்கு எதுக்கு வெறும் தூணு எவனா கட்டுவானா? எவனாவது வெறும் தூணு காட்டுவானா? நம்மளோட ஒரு புத்திசாலி எவனாவது இருக்கானா? அறிவு வருது, தலைக்கு மேல இருக்கு. இப்பவா அப்பவான்னு தெரியல. மிகப்பெரிய அழிவு இந்த சமுதாயத்துக்கு இருக்கு. இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு இருக்கு, பாகிஸ்தான்ல இருக்கிற முஸ்லீம்களுக்கு இருக்கு, ரஷ்யாவில் இருக்கிற எல்லா உலக முஸ்லீம்கள் இன்னைக்கு பொது குற்றவாளி. இன்னைக்கு இந்த சமுதாயம் அழிக்கப்படும், மிகப்பெரிய லெவலில் ஒயிட் வாஷ் பண்ணப்படும். அல்லாஹ் சொல்றான், கடல் நுரை இருக்குல்ல, அதை கம்பேர் பண்றான். பயன் தராதது கழிச்சிருவான், கடல் நுரை போயிரும், பயன் தருவது தங்கிரும். யாரு அல்லாவுக்கு பயன் அளிப்பாங்களோ அவங்கள மட்டுமே அல்லாஹ் ஃபில்டர் பண்ணுவோம், யூஸ் ஆகிறவங்கள செலக்ட் பண்ணுவோம், பிரியும். ஒரு டிவிஷன் இருக்குங்க மறுமையில, ஒரு செலக்ஷன், இங்க ஒரு டிவிஷன் இப்போ வரப்போகுது. அப்போ வந்து அல்லாஹ் கழிச்சு விட்டுருவான். ஸோ விஷயம் என்னன்னா, மேலும் இன்று உங்களிடம் இருந்து அதாவது இல்லை, அடுத்த வசனம் என்னன்னா, மேலும் அந்த பெரும் ஏமாற்றுக்காரன் உங்களை அல்லாவின் விஷயத்தில் ஏமாற்றி கொண்டிருந்தான். யாரு? ஷைத்தானு உங்களை ஏமாத்திட்டான்பா அப்படிங்கிறாங்க. ஷைத்தானு ஆதம் நபிக்கு ஏமாத்துற மாதிரி நம்மளை ஏமாத்துவான்னு நாம முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருக்கோம். ஆதம் நபிக்கு என்ன சொன்னான்? இந்த மரத்தை சாப்பிட வச்சான். நாம எந்த மரத்தையும் சாப்பிடல, நம்ம தப்பிச்சிருவோமா? ரசூல்லாவுக்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்னென்னலாம் வாய்ப்புகள் இருந்துச்சோ அதை பயன்படுத்தி சைத்தான் ஏமாத்தினான். இன்னைக்கு நம்மளை பக்தியின் பெயரால் சைத்தான் ஏமாத்துறான். முஸ்லிம்களை இஸ்லாத்தை மதமாக்கி அதை பக்தியாக்கி, இதை தஜ்ஜால் இதைத்தான் சொல்லுவோம். தஜ்ஜால் வந்தா அவனுடைய முதல் வேலை என்ன இருக்கும்? அழகான பள்ளிவாசல்களை கட்டி கொடுத்து இதுலயே கடங்க அப்படின்னு. இதுல நேற்று ஒரு சம்பவம் சொல்லிட்டு இருந்தேன். என்னன்னா, இந்த ஜுல்ஃபிகார் அலி புட்டோன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் பாகிஸ்தானுடைய பிரதமராக இருந்தார். அந்த ஆள் ஒரு கட்டத்தில் ஒரு இதெல்லாம் நடந்திருக்கு. அதுபோல் சொல்கிறாராமா, முதல்ல மூசா நபி தலையிடுறதுக்கு முன்னாடி ஐம்பது நேர தொழுகைகள் கடமையாக்கிச்சு, எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அந்த ஐம்பது நேர தொழுகைகள் கடமையாச்சுன்னா அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. அப்போ கூட இருந்திருக்க கேட்பா, நீ சும்மா மட்டும் தொழுகிற ஆள், தொழுகைக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் ஐம்பது நேர தொழுகை கடமையாக இருந்ததுன்னா நல்லா இருந்திருக்கும்னு நீ ஆசைப்படுறிய எப்படி அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்லிக்கிறார், இவங்கெல்லாம் தொழுதுட்டே இருந்திருப்பாங்க, நாம நம்ம வேலையை நிம்மதியாக செஞ்சுட்டு இருந்திருப்போம். சலா இக்காமத்து பாங்கு, இக்காமத்து பாங்கு, ஐம்பது நேரம் கணக்கு போட்டு பாரு, இக்காமத்து பாங்கு, அடுத்த பாங்கு, அடுத்த இக்காமத்து, அடுத்த பாங்கு, அடுத்த இக்காமத்து, அப்படியே அதுக்குதான் ஆக்கல. அஞ்சுக்கு அல்ல சார் இந்த சிறப்புக்குரிய சமுதாயம் எல்லாம் தெரியும், சிறப்பு பின்னாடி பிறந்துட்ட அவ்வளோ நல்லா செல்ல பிள்ளை. எல்லாரும் இதில் தாங்க பண்ணாங்க. நீங்க இந்த பிராமணர்கள் எடுத்தீங்கன்னா சிறப்புக்குரியவர்கள், பிறவி சிறப்பு, தமிழர்கள் ஆ பிறவி தமிழன், இவன் பிறவி இந்தியன், இது அடுத்து இவன் பிறவி பனி இஸ்ராயில், இவன் பிறவி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சார்ந்தவன். இப்படி எல்லாமே பிறப்பின் பிறப்பின் அடிப்படையில எவனுக்கும் சிறப்பு கிடையாது. அனைத்து உயிர்களும் சமம், எல்லாரும் எல்லாம் சமமா படைக்கணும். எல்லா இடத்துல அநீதியே கிடையாது. ஆத்மாக்கள் பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் சமம். ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, ஏமாத்துறான். யார் ஏமாத்துனது? பெரும் ஏமாற்றுக்காரன் யாரு? ஷைத்தான். அவன் என்னென்னலாம் ஏமாத்துவான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லவே இல்லையா? அது ஒரு லிஸ்ட் இருக்கு. ஷைத்தானின் ஏமாற்றங்கள் தனியாகவே சொல்லலாம். ஒவ்வொரு லா லிஸ்ட் போட்டு எப்படி இப்படிலாம் ஏமாத்துவான். எது சொல்றான்? நேர் வழியில் உட்காந்துக்குவேன். ஒரு இடத்துல சொல்றான், நேர் வழியில் வந்து உட்காந்துக்குவேன், அந்த இடத்துல உட்காந்துட்டு அவனை வழி கெடுப்பேன். பல ஆயுதங்கள் இருக்கு. பிரிவினை ஏற்படுத்துறது ஒண்ணு, கரெக்டா போயிட்டு இருக்கும், இஸ்லாம் மேலோங்கி போயிட்டே இருக்கும். அலி ரலியல்லாஹு மத்தியில முஆவியா மத்தியில பிரச்சனை. யாரு நியாயம்லாம் பார்க்கல, உணர்வுகளுக்கு மதிப்பளிச்சாங்க. அந்த இடத்துல எது சத்தியம்னு பார்த்தாங்களா? பார்த்திருந்தா கண்டுபிடிக்கிறது ஆப்ஷனே இல்லையா? இப்போ சமீபத்துல பிஜே பேசுறாரு, என்ன பேசுறாரு இவ்வளவு பெரிய ஆளின், புரிஞ்சுங்க நம்முடைய நிலைமையை புரிஞ்சுங்க. மேல இருக்கிற ஆளு இவ்வளவு பெரிய ஆளு இப்படி பேசுனா கீழே இருக்கிறவங்களுடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு புரிஞ்சுங்க. என்ன சொல்றாரு? யார் பக்கம் சத்தியம் எப்படியா கண்டுபிடிக்கிறது? அது மறுமையில தான் தெரியும். அது முஆவியா சத்தியத்திலையா அலி ரலியல்லாஹு சத்தியத்திலையா மறுமையில தான் தெரியும். ரெண்டு பேருமே போரிட்டாங்க, யார் பக்கம் நியாயங்கிறது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ரசூல்லா சொல்லித்தரவே இல்லையா? இந்த காலகட்டத்தில் சத்தியத்தை எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லவே இல்லையா? வெறும் இவருக்கு மட்டும்தான் சொல்லி தரப்பட்டிருக்கு. அலி ரலியல்லாஹு காலத்துல நடந்த மூன்று போர்களுக்கு மட்டும்தான் முன்னறிவிப்பே இருக்கே தவிர மற்ற நபித்தோழர்கள் செஞ்ச எந்த போருக்குமே முன்னறிவிப்பே இல்லை. தெளிவான சத்தியம் அலி ரலியல்லாஹு கூட இருந்துச்சு. அதுக்கு ஒரு ஷியா லேபிள பூசி ஷியாவை வெறுப்பு ஊட்டி அலி ரலியல்லாஹு டச் பண்ணவே விட மாட்டேங்கிறான். அலி ரலியல்லாஹுடைய சிறப்புக்குரிய ஹதீஸை பேசுங்க பாருங்க, அவனால ஜீரணமே பண்ண முடியாது. அதுல அப்படியே நெளிவான், என்ன இப்படி இப்படிமா. ஆனா அலியை நேசிக்கிறேன்மா, நேசிக்கிறேன் தானே, பாராட்டு புகழ்றேன்ல, கம்முனு கேளு. ஏன் நீ அபூபக்கர் உமரை எல்லாம் புகழாம எடுத்தோன்னா அம்பு இன்னைக்கு அலி ரலியல்லாஹு கிளாஸ், அபூபக்கர் கிளாஸ் எடுக்கும்போது அதில் அபூபக்கரை புகழ்வான். சரி, அலியை புகழ் தான் ஏன் உனக்கு எரிச்சல் ஆகுது? இதுதான் அலி, அதுதான் ரசூலா சொல்றாங்க. அலியை மூமினை தவிர யாரும் நேசிக்க மாட்டாங்க, முனாஃபிக்கை தவிர யாரும் வெறுக்க மாட்டாங்க. ஏன்னா அலி ரலியல்லாஹு பின்னாடி அவ்வளவு மேட்டர் இருக்கு. இஸ்லாத்துடைய இந்த பாடம் இருக்குல்ல, அது அங்க ஒளிஞ்சிட்டு இருக்கு. எது இஸ்லாம் தீனா மதமா? அலி ரலியல்லாஹுடைய போர்களை ஆராய்ச்சி பண்ணாதான் தீன்னா என்ன மதம் என்ன. ஏன்னா மிகச்சிறந்த மத சடங்கு செய்பவர்கள் காரியாக்கள். ரசூல்லா சொல்றாங்க, அவங்களுடைய தொழுகை உங்களுடைய தொழுகை பீட் பண்ணாது, அவங்களுடைய குர்ஆன் ஓதுதல் உங்களுடைய குர்ஆன் ஓதுதல் பீட் பண்ணாது. அவங்க டாப் டக்கரா இருப்பாங்க, ஆனா நரகத்துடைய கொல்லிக்கட்டையெல்லாம் வராது. நரகத்துடைய கொல்லிக்கட்டை. இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் எதுல போனாங்க? தர்காவுக்கு போனாங்களா? சூனியம் வச்சாங்களா? எதுல பண்ணாங்க? அதை தேடினோம்னா அதுக்கு பின்னாடி சத்தியம் இருக்கு. அதுதான் என்ன பண்றான், ஷியா சுன்னி மேட்டர் வச்சான். அதை தேடுறவன் பேரு ஷியா, அது பூச்சாண்டி காட்டுறான். ஆன்டி இண்டியன் நம்ம இங்க டெர்மினாலஜி இருக்குல்ல, அது மாதிரி anti Muslim, anti Shia, anti Sunni அப்படின்னு போட்டுருவான். இவன் நம்ம ஐயோ இந்த இந்த ரோட்ல ஷியா போடு வந்து இப்படியே திரும்பி வந்துருவான். ஏன்னா இவன்கிட்ட டைம் வேற இல்லையா, ஏன்னா இவனே சோதனையில புகுதியில வச்சிருக்கான். எல்லாத்த விட ஷியானா வெறுக்கணும், முஸ்லீமுடைய அடிப்படை கடமை. ஷியா என்ன பண்றான் அதெல்லாம் தெரியாதுங்க, ஆனா ஷியானா வெறுக்கணுங்க. அவன் புக்கில் என்ன இருக்கு, அதெல்லாம் தப்பா தாங்க இருக்கும், அது என்ன பாக்குறதுக்கு என்னங்க இருக்கு, பாக்குற அளவுக்கு அதுல மேட்டர் இருக்கு அப்படின்னு. பாத்தீங்களா இன்னைக்கு கலரை காட்டுறான் இவன் யாருங்க, ஷியாலாம் சப்போர்ட் பண்ணலாம், அதுலயே தவறுகள் இருக்கு, ஐயோ அது சொல் அது சொல்லுங்க சொல்லுங்க அழுத்தி சொல்லுங்க அப்படிங்க. ஷியாக்கள் சடங்குகள் செய்கிறார்கள், ஷியாக்கள் பிதத்வாதிகள் எல்லாமே இருக்காங்க. பிளஸ் அது பின்னாடி சத்தியம் இருக்கு. அந்த சம்பவங்களை பாருங்க, அதுல படிப்பினை இருக்கு. ஷியாக்களுடைய சடங்குகளை நான் ஆதரிக்கல, அவங்க நெஞ்சு நெஞ்சு அடிச்சுக்கிறது, ரத்தம் போன்ற அதெல்லாம் நான் ஆதரிக்கல. ஹுசைன் ரலியல்லாஹுக்காக அவங்க கண்ணீர் விடுறாங்க, அதுவும் நான் ஆதரிக்கல. இன்னும் ஷியாவுக்கே தெரியாது அவன் ஏன் அவங்க, அதாவது அந்த சம்பவங்களுடைய உண்மைத்தன்மை ஷியாக்களுக்கே தெரியாது.
அதனால அவங்கள கண்மூடித்தனமாக அவங்க போயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். அதெல்லாம் எதுக்குன்னா நாம நேரத்தை செலவு பண்ணாமல் நாம கான்ட்ரிபியூட் பண்ணாமல் விடுறது. கேட்டானா அந்த காலத்து பிரச்சனை இப்போ பேசி என்ன ஆக போகுது? இப்போ ஆதம் நபி சம்பவம் போன வாரமாக நடந்துச்சு, இல்லை நடக்க போகிற சம்பவமா? அதெல்லாம் பழைய பிரச்சனை. பழைய பிரச்சனை தான் குரானே பேசுவோம். என்ன இருக்குது அதில்? இப்ரத் இருக்கு, படிப்பினை, உங்களுக்கு வாழ்வு இருக்கு. அதில் வரலாறு எதுக்கு சொல்கிறோம்? குரான்ல சொல்ல அறிவுடைய தவிர வேறு யாரும் படிப்பினை பெற மாட்டார்கள். வரலாறுகளில் பெரும் படிப்பினை நான் வச்சிருக்கேங்கிறான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கலீஃபாக்கள் குலஃபாய் ராஷிதீன்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய படிப்பினைகள் இருக்கு. நாம ஒதுக்கி தள்ளணும். ரசூல்லா சொல்லிட்டு போனாங்க. ரசூல்லா சொல்றாங்க குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்தை நீங்க கட்டாயம் பின்பற்றணும்ட்டு. உங்களுடைய உலமாக்கள் சொல்றாங்க குலஃபாய் ராஷிதீன்கள்ல மூணோட நிறுத்திங்க, நாலாவது பக்கம் போயிடாதீங்க, நம்ம பொழப்பே அவர் வேட்டு வைக்கிறாரு, நாலாவது கலீஃபா வேணாங்கிறேன். மீறி போனாலும் வேற மாதிரி அப்படி ஜம்ப் பண்ணி சல்சல் சல்சல்னு போயிட்டே இருப்போம். அதான் மேட்ரு. அப்போ என்ன விஷயம்னா நம்மளை நாமளே ஏமாத்திக்கிறது, சைத்தான் ஏமாத்துறது. உங்கள் இன்று உங்களிடம் இருந்து ஈடு எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இன்னைக்கு எதுவும் அதுக்கு மாற்றா நான் ஏற்றுக்க மாட்டேன். மேலும் எவர்கள் வெளிப்படையாக நிராகரித்திருந்தார்களோ அவர்களிடம் இருந்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது. நரகமே உங்களிட இருப்பிடமாகும். அதாவது வெளிப்படையாக நிராகரித்தவர்கள் இவர்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஒண்ணு வாயில நிராகரிக்கிறது, சொல்லுலயே நிராகரிக்கிறது, இன்னொன்னு செயல்ல நிராகரிக்கிறது. உதாரணத்துக்கு தண்ணி எடுத்துட்டு கொடு அப்படின்னு சொல்லி உன்கிட்ட சொல்றான். நீ என்ன பண்ண? அதெல்லாம் எடுத்து தர முடியாதுன்ட்ட. இப்போ நீ டைரெக்டாக நிராகரிச்சுட்ட, நீ யாருன்னு எனக்கு தெரியும். அடுத்தது நான் சொல்றேன், பை நீங்க எடுத்து கொடுங்க. அவர் வாயில சொல்லலை, என்னை மதிக்கிறாங்க, ஆனா எடுத்தும் தரல. என்னது, ரெண்டு பேரும் சமம், அல்லாஹ்வுடைய பாதையில சமம். நீ அமல்ல காஃபிர், நீ வாயில வாயில காஃபிர், நீ சொல்லுல காஃபிர், இவன் செயல்ல காஃபிர், ரெண்டுமே சமம். இந்த இடத்துல அல்லாஹ் தீர்ப்பளிக்கிறான் அவங்களுக்கு, இவர்கள் குஃபார்கள், செயல்படவில்லை அப்படிங்கிறான். ஸோ நரகமே உங்களுடைய இருப்பிடமாகும், அதுவே உங்களை கவனித்துக் கொள்ளும், மேலும் இது மிக மோசமான கதியாகும் அப்படிங்கிறான். ஸோ இந்த சூழ்நிலையில், அதாவது இதெல்லாம் இந்த அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மிக மோசமான காலகட்டம் வரவிருக்கு. அந்த நேரத்தில் தற்காத்து கொள்வதற்கு, அதில் அந்த பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கிறதுக்கு நிறைய பேர் ஐடியாஸ்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க. ஒரு முஸ்லீம் வில்லேஜை செட் பண்ணிக்கலாம். யார் இவர் சொல்கிறார், யார் இம்ரான் ஹுசேன். அது அவர் ஒரு க ஒரு அவர் பல நாடுகளில் இருக்கிறாரு. சில நாடுகளில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு அவர் சொல்கிறார், முஸ்லீம் வில்லேஜ் பண்ணி இப்படி பண்ணிங்கன்னு. எல்லா நாட்டில் இருக்கிற மக்களுக்கும் இது செட் ஆகாது. அந்தந்த நாடுகளில் பாசி வாழ்கிற ஏரியாவும் பார்க்கணும். இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் வில்லேஜ் நீங்கள் வச்சிங்கன்னா நாளைக்கு ஒரு சோதனை வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஈஸி. ஏன்னா தேடி தேடி போக வேண்டியதில்லை, ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கான், அந்த வில்லேஜை மட்டும் டார்கெட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது காப்பாற்றாது. அடுத்தது என்ன, வேறு தொழில் ஏதாவது செட்டப் பண்ணி ஆடுகளை வாங்கி, ரசூல்லா சொல்லியிருக்காங்க ஆடுகளை வாங்கி செட்டிலாக போகணும். ஆமாம், நீங்கள் ஆடுகளை வாங்குவீங்க, அதில் மாற்று கருத்தில் அதை பராமரிப்பீங்க, வளர்ப்பீங்க, உங்கள் வேலியை உடச்சி தூக்கிட்டு போய்கிட்டே இருப்பான்.
ஒரு வாரம் சாப்பிடுவீங்க. வேலை வயல்வெளி வயல்வெளிக்கு வருவாங்க, அறுவடை பண்ணலாம்னு வச்சிருக்கும்போது அறுத்து தள்ளி விட்டு போயிடுவான். இது இவங்களுடைய வயலுன்னு அவங்களுக்கு தெரியும். ஈமானை தவிர வேறு எதுவும் காப்பாற்றாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தஜ்ஜாலுடைய காலகட்டத்தில் ஈமானை தவிர வேறு எதுவும் காப்பாற்றாது. அப்போ ஈமானை நோக்கி நாம பயணப்படணும். அதற்கு நேரம் ஒதுக்குனா தான் ஈமான் கற்றுக்க முடியும். சும்மா சில விஷயங்கள் நம்புறது இல்லை ஈமான். முஸ்லீம்ங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அல்லாமா இக்பால் சொல்லுவார், லா இலாஹ இல்லல்லாஹ் நான் சொல்லிட்டேன், ஆனால் அதோடைய பொறுப்புகளை நினைக்கும் போது என் உள்ளம் நடுங்குது அப்படிங்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் சும்மா சொல்கிறேன், வாயில சொல்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ், ஆனால் அதோடைய பொறுப்புகளை நடங்கு நடங்கும்போது நடுங்குது. இப்போ அபூஜஹில் தெளிவாக சொல்லுவான். அவன் சொல்லுவான், ஒரு களிமா சொல்ல சொல்லி சொல்லுவார், ஏ களிமா சொல்கிறது இல்லடா, அது பிரச்சனை. ஊரில் இருக்கிற எல்லாரும் படம் எடுத்துகிட்டு வருவான், களிமான சும்மா பூமியோடு சேர்த்து புடிக்கிட்டு போயிடுவான். குரான்ல இருக்கு, பூமியோட சேர்த்து நம்மளை புடிக்கிட்டு போயிடுவாங்க. களிமான என்ன நான் சொல்லியிருப்பேன், அவன் சொல்லியிருப்பான். களிமாவுக்கு நாம கொடுத்த டெஃபினேஷன் சொல்லியிருந்தா அபூபக்கர் போட்டி போட்டி இவன் இஸ்லாத்தை ஏற்றிருப்பான். மிகப்பெரிய உதவியாளராக யார் இருந்திருப்பா? அபூஜஹில். சும்மா காபத்துல இன்னைக்கு எப்படி சும்மா டெவலப் பண்ணியிருக்காங்க களிமாவுக்கு. இந்த டெஃபினேஷன் தான் இப்போ டெவலப் ஆகுது. அந்த டெஃபினேஷன் கொடுங்க, காபத்துல இடிப்பான். இப்போ நடக்கும் பாருங்க. இப்போ ஒரு சட்டம் போட்டிருக்கு, அதான் சொல்றேன் இல்லைங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏமாத்தினா தெரியாது. இந்த சைத்தானை ஏமாத்துவோம் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் சொன்னல, அதுல சைத்தானுடைய ஏமாற்றும் மெத்தடாலஜி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆதம் நபி எப்படி ஏமாத்தினான்னா படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏமாத்துறது. எல்லாமே பாருங்க, இப்போ நம்முடைய நிர்வாகிகள் இவங்கெல்லாம் எப்படி நம்ம ஒரு விஷயத்தை எப்படி நம்மளை புகுத்துறாங்க? ஒரே நாளில் புகுத்துறாங்களா? ஆபாசத்தை ஒரே நாளில் புகுத்துனாங்களா? இல்லை. சினிமாவே எடுத்துங்க, ஆபாசத்தை ஒரே நாளில் இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டிட்டாங்களா? ஆரம்பத்தில் இவ்வளோ பெரிய ப்ளவுஸ் போட்டிருப்பாங்க நடிகைகள்லாம், தொடமாட்டாங்க. ஆண்கள் பெண்கள் தியாகராஜ பாகவதர் காலத்தில் தொட்டுருவானா? தொடமாட்டான். ஸ்டெப்பா ஸ்டெப்பா ஸ்டெப்பா. இன்னைக்கு நடக்கிற சினிமா தியாகராஜ பாகவதர் பார்த்தானா என்ன சொல்லுவான்? ஐயோ அப்படின்னா இன்னைக்கே அலறாங்க பழம்பெரும் நடிகர்கள்லாம். சிவகுமார்லாம் கடுப்பாவரா அப்படி. சிவகுமார் கூட இப்போ கூட பேசணும், ரஜினி சொல்லுவார், நடிகைகளோட பேசினா ரஜினிக்கு திட்டு விழுவோம், சிவகுமார் சட்டம் போடுவார். அது மாதிரி சிவகுமாரே அலற அப்படி, என்னடா எடுக்கிறீங்க படம், நாசமா போச்சுரா அப்படிங்கிறாரு. அவரே நடிகர்களே ஜீரணம் பண்ண முடியல, அந்த அளவுக்கு நிலைமை. அப்ப படிப்படியா கொண்டு வருவோம். சைத்தானுடைய ஸ்ட்ராட்டஜி என்னன்னா படிப்படியா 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 ஏமாத்துவோம். ஸோ அந்த ஸ்டெப்ஸில் அதை ஸ்லோவாக நம்ம ஏமாந்துக்கு போய்கிட்டே இருப்போம். அதை நோக்கி நம்ம போயிடக்கூடாது. அப்போ சைத்தான் வந்து ஒரு விஷயத்தை கன்வின்ஸ் பண்ணா பார்த்தான், கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்பான். நாளைக்கு பண்ணலாமா, ஃபஸ்ட்டு தள்ளி போடலாமா, அப்போ இது ஒரு வேலையாம்மா, ஃபஸ்ட்டு நாளைக்கு பார்த்துக்கலாமா, அப்போ வே இது ஒரு வேலையா அப்படிமா. அது வரைக்கும் நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். அப்போ அந்த செய்கிறதுக்கு மூடே வராது. அந்த தப்பு தௌபாவுடைய அந்த சூறாவுடைய அந்த மூணு பேர் வராங்களா, அவங்க அதானே பண்ணாங்க. நாளைக்கு போயிடலான்னு தான் இருந்தாங்க, போகக்கூடாதுங்கிற எண்ணம்லாம் இல்லை. ரசூல்லாவும் சஹாபாக்களும் எப்படி வேணாலும் போட்டுமா இருந்தாங்க. மனசு அங்கே தான் இருந்துச்சு.
ஆனால் என்ன பண்ணாங்க? துனியாவுடைய ப்ரிப்பரேஷன் பார்த்தாங்க. அது சும்மா கொண்டு வரலைங்க எந்த சம்பவமும் அல்ல குரான்ல. அது முடிஞ்சு போன கதையும் கிடையாது. குரான்ல எதுவுமே முடிஞ்சு போன கதை கிடையாது. நமக்கு மிகப்பெரிய படிப்புன்னு இருக்கு அதுல. இப்போ அவங்களுடைய லைஃப்பை எடுத்து பாருங்க, அவங்க இதை தான் பண்ணாங்க. நல்லா தெரியும் தபுக்கு போறது தான் வெற்றி, அதுல தான் சத்தியம் ஜெயிக்கும் அப்படின்ட்டு. ஆனா வெற்றி கிடைச்சிருச்சு. இப்போ அவங்களால செயல்படவே முடியல. அல்லாஹ்வுடைய வாக்கு வந்துருச்சா? அப்ப தபுக்குல கூலி அவங்களுக்கு கிடைச்சதா? கிடைக்கல. ஆனா மிகப்பெரிய பாவம் இது. ரசூலுல்லாஹ் உணர்த்துறாங்க சமுதாயத்துக்கு. அவங்க அஞ்சு நேரம் தொழுலையா? தொழுதாங்க. இன்னும் சூப்பரான இடத்துல தொழுதாங்க. எங்க? மஸ்ஜித் நபவியில தொழுதாங்க. சொர்க்கத்துடைய துண்டு அடி அடிதடி நடக்குதா பச்சை கார்பெட்ல ஓ அப்படின்ட்டு அவங்க உட்காந்துருந்தாங்க. ஏன்னா ஆளே இல்லைங்க காம்படிஷனுக்கு. ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் போயிட்டாங்க. இங்க என்ன இருக்கு? சொர்க்கத்துடைய துண்டுல அப்படியே நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் ஏத்துக்கல. ஐம்பது நாள் அழைக்கப்பட்டு அலைக்கழிக்கப்பட்டாங்க. நினைச்சு பாரு எவ்வளவு வேதனைன்ட்டு. ரசூலுல்லாஹ் ஏன் அப்படி பண்ணாங்க? இந்த உம்மத்துக்கு உணர்த்தணும் எது பாவம், எது பெரிய பாவம், எல்லாத்த விட பெருசு எது. அல்லாஹ்வுடைய கண்ணியம் பால்படுத்தப்பட்டிருக்கு. நீங்க உட்காந்து அல்லாஹ் வந்து பஜனை பாடிட்டு இருக்கீங்களா? இதுல பஜனை மார்க்கமா இது? இப்படி இது கிடையாது. அப்போ அதை உணர்த்துறதுக்காக அல்லாஹ் சொல்றான். ஸோ இது மிகப்பெரிய குற்றம். இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் அந்தந்த ஆப்ஷன் நம்ம தான் பார்க்கணும். நம்ம சொல்ல முடியாது என்ன பண்ணலாங்கிறீங்க, எனக்கும் சொல்ல முடியாது. ஏன்னா ஓவரால் இப்போ இங்கே நிறைய கண்ட்ரியில் இருக்கிறவங்க பார்க்குறாங்க. அப்போ அவங்கவுங்க சூழ்நிலை என்னங்கிறது நீங்கள் பார்க்கணும். இதில் பல லெவல்ஸ் இருக்கும். இஸ்லாத்துக்காக உங்களுடைய சேவை தேவைப்படுற பல கட்டங்கள் இருக்கும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சில புக்ஸ் இருக்கும், வேற லாங்குவேஜில் இருக்கும். அதை டிரான்ஸ்லேஷன் பண்ணுறது அந்த இடத்துல தேவையாக இருக்கும். இப்போ நீங்கள் அதானே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சில வீடியோஸ் நம்ம பார்க்குறோம், சில விஷயங்கள் நம்ம உருது மொழியில் கற்றுக்கிட்டோம். அப்போ அதை தமிழில் கன்வெர்ட் பண்ணி இப்போ கொடுக்குறோம். இப்போ இங்கே இதுதான் ஃபஸ்ட்டு. இந்த இடத்துல மரத்தை நடுறது இது எல்லாத்த விட இது எமர்ஜென்சி. இது சில பேர் கேட்குறாங்க, உட்காந்து நீ கேமராவில் உட்காந்து பேசிட்டு களத்துக்கு வர மாட்டேங்க. களம் ஒன்றும் இல்லை, பல களம் இருக்கு. அதுவும் ஒரு களம். எனக்கு இதுதான் களம், நான் இதை விட்டுட்டு வேற போனா அது குற்றம். இது என் களம், இது எனக்கு தெரியும், அல்லாஹ் என்னை அடையாளப்படுத்தியிருக்கேன், இதுதான் களம், இங்கே தான் உனக்கு வேலை, இதுதான் வேலைன்னு நல்லா காமிச்சு கொடுப்பான். ஒவ்வொருத்தருக்கும் காமிச்சு கொடுப்பான், இதுதான் களம் அப்படின்னு. அந்த களத்தை எதற்காகவும் விடக்கூடாது. அது அல்லாஹ்வுக்காக நம்மளுடைய தேவை எங்க இருக்குன்னு பார்க்கணும். அந்த இடத்துல இறங்கிடணும். ஷைத்தான் பல ஏமாற்றும் வாக்குறுதிகளை கொடுப்பான், வீணான கற்பனைகள் நமக்கு தோத்து வைப்பான். ஆல்டர்னேட்டா நம்ம ஒரு வேலை தேடுவோம் வலுக்கட்டாயமா. சில சமயம் பார்த்தீங்கன்னா காழ்ப்புணர்ச்சி ஏதோ ஒரு ஏற்பட்டுரும், ஜமாத்துக்கு வெளியே போயிடுவோம், இல்லை வேலை செஞ்சுட்டு இருப்போம், வேலையை விட்டு போயிடுவோம். அப்போ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் சும்மா ஏதாவது குற்ற உணர்ச்சி ஒன்று வரும். அந்த குற்ற உணர்ச்சி இருந்துச்சுன்னா அவன் திருந்திடுவான். உடனே சைத்தான் என்ன பண்ணுவான், அந்த குற்ற உணர்ச்சியை போக்குவான். நீ தான் வேற ஒன்று பண்ணிட்டு இருக்கிய, ஃபேஸ்புக் தாவா பண்ணிட்டு இருக்கிறியா, நீ தான் அதை பண்ணிட்டு இருக்கிறிய, நன்மை நீ ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறியே, நல்லா ஏமாத்துவான் சைத்தான் ஏமாத்துவான். ஆனால் அந்த இடத்துல நம்ம செஞ்ச அந்த எதை விட்டோமோ அதுதான் குற்றம். நமக்கே தெரியும் இது வேலை இல்லை, காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்போம், ஏமாத்திருப்போம், இது சமாதானப்படுத்தி அதை அமுக்கியிருப்போம். இது கத்தும், இல்லை இங்க இடம் நம்ம நம்ம தேவை இங்கே இருக்குது, நம்ம கிரவுண்டு இங்கே இருக்குது, நம்ம இங்கே பண்ண நம்ம என்ன பிளேயருங்கிறது நமக்கு தான் தெரியும். ஸோ அதனால் வாய்ப்புகள் பார்க்கணும். அந்தந்த இடத்துல என்ன தேவை இருக்கு, கல்வி தேவை இருந்தால் கல்வி கொடுங்க, ஒரு இடத்துல பொருளாதார தேவை இருந்துச்சுன்னா பொருளாதாரத்தை அந்த இடத்துல எஃபர்ட் போடுங்க. இப்போ உதாரணத்துக்கு மக்கால ஆரம்ப ஸ்டேஜ் எடுத்துங்க. அப்போ என்ன தேவை? ஃபஸ்ட்டு அடிமைகளை விலைக்கு வாங்குவது, இதுதான் ஃபஸ்ட்டு தேவை. ஏன்னா அடிமைகள் நசுக்கப்படுறாங்க, இங்கே வந்து ஜமாத்துக்கு மேன் பவர் தேவை. அப்போ பிலாலை விடுவி, அம்மார் பின் யாசிரை விடுவி, இவரை விடுவி, இதுதான் ஃபர்ஸ்ட் பணி. இப்போதான் அபூபக்கர் வேலை செஞ்சார். அதனால தான் ரசூலா என்ன சொன்னாங்க, இவருக்கு மேலே யாரும் வர முடியாதுன்னாங்க. ஏன்? ஆனால் குரான்ல இவரா சிறந்தவர், காஃபர் அலி அவங்க சொல்றாங்க நாலு பேர், இப்னு மசூது குரான்ல தேர்ச்சி பெற்றவர்னு வேற சொல்றாங்க. இவருக்கு எதுல சிறந்தவர்? தர்மம் பண்ணாரு. அந்த நேரத்துல எந்த நேரத்துல எது ரொம்ப எமர்ஜென்சியோ அதை உணர்ந்து இந்த இடத்துல இதுதான் தேவைன்னு சொல்லி செஞ்சாரு. அப்ப அதே அடுத்த ஸ்டேஜ் கப்பா கப்பாப் அலி எல்லாம் அவங்களுக்கு என்ன சிறந்தது, அவங்களுடைய கிரவுண்ட் என்னவா இருந்துச்சு? கல்வியை தேடுவது. அடிமையா வேலை செய்யறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கிளாஸ் ஒரு இடத்துல நடக்குது. அப்ப அந்த கிளாஸுக்கு போறதே இவருக்கு மிகப்பெரிய சேலஞ்ச். ஏன்னா அடிமை வந்து விட மாட்டாங்க. இவர் போய் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வராரு, எங்க வேலையை விட்டுட்டு எங்க போனேன் இதை கேட்டாங்க. வேலையை விட்டுட்டு எங்க போனேன், இந்த மாதிரி இந்த கிளாஸுக்கு போனேன், இந்தா நெருப்புல பிடிச்சி தள்ளினாங்க. அப்போ இவருக்கு எதுக்கு கிரவுண்டு? அந்த நேரத்துல கல்வி தேட வேண்டிய நேரத்துல கல்வியை தேடினார். புரியுதா? அப்போ ஒரு ஊரை விட்டுட்டு போகணும். முஸ்அப் பின் உமைர் என்ன பண்ணாரு? அந்த இடத்துல ஒரு ஊரை விட்டுட்டு போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு மார்க்கம் கற்றுக் கொடுத்தாரு. அது அந்த நேரத்துடைய தேவை. அப்ப நீங்க தான் முடிவு பண்ணணும் உங்களுக்கு என்ன தேவைன்னு. உங்க இடத்துல அல்லாஹ் வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுப்பான். ஸோ அந்த வேலையை கெட்டியா பிடிச்சிக்கணும், டெடிகேஷன் இருக்கணும், கண்டினியூட்டி இருக்கணும். ஷெட்யூலை நாம தான் உடைக்கணும், உடைச்சி புது ஷெட்யூலை உருவாக்கணும். அப்படி செஞ்சால் தான் இந்த ஸ்டேஜ் அந்த கணவாயை வந்து நாம வந்து கடக்க முடியும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி.